1972க்கு அப்புறம் மக்கள் திலகத்துக்கு அப்புறம் வந்து இன்னைக்கு இளைய தளபதி Vijay இன்னைக்கு அரசியலில் ஒரு கால் பதிச்சிருக்கிறாரு. 2026 அரசியலில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுறார். ஒரு நடிகன் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிக்காரங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திராவிட கட்சிக்காரங்க சொல்கிறதுக்கு எந்த தகுதி எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து ரெண்டு திராவிட கட்சிக்காரங்களும் ஒரு சினிமாவில் இருந்து வந்து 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 நாட்டை ஆண்டவங்க தான் வந்து. கலைஞராக இருக்கட்டும், மக்கள் திலகமாக இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மாவாக இருக்கட்டும், எல்லாருமே சினிமாவில் ஒரு ஃபேமாக இருந்துட்டு வந்தவங்க மட்டும்தான் வந்து. மக்கள் திலகத்துக்கு அப்புறம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் யாருக்கு இருக்குது அப்படின்னா இளைய தளபதி விஜய்க்கு. சரத்குமார் வந்திருக்கலாம், ராமராஜன் வந்திருக்கலாம், வந்து பாக்கியராஜ் வந்திருக்கலாம், சிவாஜி கணேசன் தோத்துருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து பண்ணாத ஒரு அரசியலை, விஜயகாந்த் பண்ணாத ஒரு அரசியலை தான் Vijay பண்ண